Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து ரொம்பவே வருத்தத்திலேயே இருக்காங்க. கங்கா வந்து கேட்குறாங்க, அம்மா ஏம்மா இவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு, இல்லை அங்கே பாத்தியா அந்த பொண்ணு எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, காவேரி இதை எப்படிடி தாங்கிக்க போறா, அதை நினைச்சாதாண்டி ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எப்படி தாங்க போறேன்னா என்ன சொல்றீங்க அப்படின்னா, விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசை வந்து உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையா பின்ன அந்த தம்பி என்னதான் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலும் காவேரி மேல எவ்வளோ உயிரா இருந்த மாதிரி நடிச்சா இப்பவும் வந்து காவேரி என் கூட இருந்தாகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான்ல, ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்க போகுது. காவேரி பத்தியா இப்ப வரைக்கும் அவனை தாண்டி மனசுல நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அந்த விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒட்டு மொத்தமா காவேரி வச்சிருக்க நம்பிக்கை எல்லாமே ஒடிஞ்சு போயிடுமேன்னு சொல்றாங்க. உடனே பாட்டி சாரதா கிட்ட, நீ புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது அவ்வளவுதான் விஜய. விஜய் வந்து உயிரே போனா கூட அந்த வெண்ணிலா கழுத்துல தாலி கட்ட மாட்டான். விஜயை பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டினா அது காவேரி மட்டும்தான், அந்த எண்ணத்துல தான் அவன் இருக்கான்றாங்க. என்னத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், அது கண்டிப்பா நடக்கும் பாரு. வெண்ணிலா வாழ்க்கை விட்டு போயிடுவா, விஜய் காவேரி சேர்ந்து சந்தோஷமா வாழுவாங்க, நான் சொல்றது நடக்கும்ன்றாங்க. அப்படி நடந்தா சந்தோஷம் தான், நானும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துடுவேன்னு சொல்லிட்டு சாரதா முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.